வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமைத் தொகை. நான் என்ன பேசுகிறேன் அப்படிங்கிறத ஃபுல்லாக கேட்டுகிட்டே நீங்கள் எனக்கு கமெண்ட்டை திட்டினா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு நிமிஷம் பார்த்துட்டு கமெண்ட்டில் வந்து அந்த திட்டு திட்டுறீங்க, அதனால் சொல்கிறேன். சரிங்க, மகளிர் உரிமைத் தொகை டிஎம்கே ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி தகுதியுள்ள அனைத்து பெண்களுக்கும் நாங்கள் மாதம் மாதம் 1000 ரூபாய் தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க, அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமைத் தொகை, அது மகளிர் என்ன உரிமை தொகைன்னு எனக்கு தெரியல. மகளிர் வந்து போராட்ட தெருக்கு வந்து எனக்கு இந்த மாதிரி மாதம் மாதம் 1000 ரூபா கொடுங்கன்னு. பட் ஆனால் அவங்க பிராண்ட் பண்ணது அப்படி தான், மகளிருக்கான உரிமை தொகையினை மக்கள் மகளிர் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது அரசியல் ரீதியாக பார்த்தா எப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒரு ஓட்டு போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வருஷம் எலெக்ஷன் வருது, ஓட்டுக்கு முன்னாடி 500 ரூபா கொடுத்து அந்த ஓட்டை வாங்குவாங்க. இது இன்னொரு வகையில் என்ன பார்த்தீங்கன்னா, நான் ஓட்டு போட்டு ஜெயிச்சா உனக்கு மாதம் மாதம் 1000 ரூபா தருவேன், அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதை இவங்க மட்டும் டிஎம்கே மட்டும் இல்லை, இப்போ எல்லாருமே ஆரம்பிச்சிட்டாங்க. பிஜேபியில் முதற்கொண்டு பீகாரில், டெல்லியில் பார்த்தீங்கன்னா பிஜேபி தராங்க பெண்களுக்கு. பீகாரில் பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி பார்த்தீங்கன்னா நிதிஷ்குமார் பார்த்தீங்கன்னா இளைஞர்களுக்கு தராங்க, வேலை இல்லாத இளைஞர்களுக்கு அப்படின்னு. வேலை இல்லாத இளைஞர்கள் இருக்கிறதே அந்த அரசுக்கு கேவலம். ஆனால் அந்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா தரங்கிறது அதை விட பெரிய கேவலம் தான். அதே மாதிரி தான் நான் அந்த மகளிர் உரிமை தொகையும் பார்க்குறேன். சீமான் அவர்கள் போன்றவர்கள்லாம் சொல்றது சரியாக தான் இருக்கும் போல். அதாவது 50 ஆண்டு காலம் நீங்கள் திராவிட கட்சிகள் ஆண்டிருக்கீங்க, இன்னும் என் ஆத்தா வந்து 1000 ரூபாய்க்கு உங்கள்கிட்ட கை கட்டி நிற்கணும். ஒரு நாளைக்கு 1000 ரூபானா நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க, 30 ரூபாய் 40 ரூபாய் வரும், 35 ரூபா வச்சு வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்காக என் தாயை நீங்கள் இது பண்ண விட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. அவர் கேட்குற கேள்வியும் சரியானது தானே. சரி, இப்போ அந்த மகளிர் உரிமை தொகை எப்படி டிஎம்கேக்கு எதிராக வந்திருக்கு அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகளிர் உரிமை தொகை என்ன சொல்கிறாங்கன்னா, தகுதியுள்ள பெண்கள் அனைவருக்கும் நாங்கள் இந்த மகளிர் உரிமை தொகை வழங்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகுதியுள்ள பெண்கள்னால் எந்த தராதரம் சொல்கிறாங்கன்னா, அரசு வேலை பார்க்கிற வீட்டுக்கு இந்த மகளிர் உரிமை தொகை கிடையாது. உண்மையிலே அவங்க அரசுங்க வேலைங்கிறப்ப கண்டிப்பாக ஒரு லெவலுக்கு இருப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் பணக்காரர்களுக்கு, ரேஷன் வாங்காதவங்க, இந்த அடித்தட்டு மேல்தட்டு மக்கள் கண்டிப்பாக அதுக்கு அப்ளை பண்ண போகிறதில்ல, 1000 ரூபாய்க்காக அலைய போகிறது கிடையாது. அந்த அடியில் இருக்கிற கீழ்த்தட்டு மக்கள் வச்சிருக்க ரேஷன் கார்டு யூஸ் பண்ணி அரிசி வாங்கி சாப்பிட்ற இன்னும் அந்த மாதிரியான மக்களை கொண்டு போய் சேரணும் தான் இந்த மகளிர் உரிமை தொகை. அது உண்மையிலே அப்படி பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த மட்டும் ஒரு நல்ல விஷயம் தான். அவங்களுக்கு ஒரு 1000 ரூபா கொடுக்கணும்னா அவங்க பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டால் சந்தோஷம் தான். பட் அந்த 1000 ரூபா பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்துங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஒரு நாளைக்கே ஒரு குடும்பத்துக்கு 100 ரூபாய்க்கு மேலே செலவாகும். எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த பால், சும்மா சாம்பார், குழம்பு வைக்கணும்னு பார்த்தாலே உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு மேலே செலவாகும். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த 1000 ரூபாங்கிறது என்ன மூளைக்கு பொருந்தும் அப்படிங்கிறது தெரியல. பட் இப்போது இதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் பாதி பெண்கள், அதாவது அவங்க சொல்கிறாங்களா மலிமை உரிமை தொகை, அந்த உரிமையுள்ள தகுதி படைத்த பெண்களுக்கே பாதி பேருக்கு இந்த மகளிர் உரிமை தொகை போய் சேரல. இன்க்ளூடிங் எங்கள் அம்மாவே வச்சுக்கோங்களேன். எங்கள் வீட்டில் யாருமே கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடையாது, அடித்தட்டு மக்கள், நாங்கள் ரேஷன் தான் யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். பெருசாக ஒன்றும் சொந்த வீடு சொந்த கார் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அப்படிங்கிற பட்சத்தில் எங்கள் அம்மாவுக்கு தகுதியுள்ள ஆளுன்னு நான் நம்புகிறேன், சரிங்களா? அது தேவையில்லாத பட்சத்திலும் தகுதியுள்ள ஆள் தான். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு வரலை. இது என் ஆதங்கம் மட்டும் இல்லை, இதே மாதிரி பல பெண்களோட ஆதங்கமும் தான். அதாவது எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் ஊர் கிராமத்தில் விஏஓ இருப்பாங்க. விஏஓ தான் சரி பண்ணணும். அதாவது ஊரில் யார் யாரெல்லாம் அதுக்கு தகுதியானவங்க, தகுதி இல்லாதவங்க. தகுதி இல்லாதவங்க எந்த வகையில் சொல்கிறேன்னா, அவங்க கார் வச்சிருக்கலாம், டிராக்டர் வச்சிருக்கலாம், அவங்களுக்குலாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
கண்டிப்பாக டிராக்டர் வச்சிருக்கிறவன் எப்போனாலும் 10 ஏக்கர் பிஞ்சு வச்சிருப்பான். அவனுக்கு கண்டிப்பாக அந்த 1000 வச்சு தான் பொழப்பு ஓட போகிறான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அதே மாதிரி கார் வச்சிருக்கிறவங்க, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க, கான்ட்ராக்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் தேவையில்லைன்னு கேட்டால் தேவையில்லை. பட் எல்லா ஊர்லேயும் பிரச்சனை என்னன்னா, இந்த விஏஓ இருக்காங்கல்ல, அவங்க அடித்தட்டு மக்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதே கிடையாது. அந்த ஊரில் இருக்கிற 4 பெரியவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க காலை பிடிச்சி தொங்கிட்டு அவங்களுக்கு சிபாரிசு செஞ்சுட்டு காசை வாங்கி தின்னுட்டு தான் அலையிறாங்க. இது எங்கள் ஊர் விஏஓ இல்லை, எல்லா ஊர் விஏவும் இப்படி தான் இருப்பாங்க. நீங்கள் அதை ஏற்றுப்பீங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டீங்க. நான் வந்து யதார்த்தத்தை பேசுகிறேன், உண்மையை பேசுகிறேன். அதனால் நீங்கள் என்ன திட்டினாலும் பரவாயில்ல. அந்த மாதிரி விஏஓ இருக்கிறப்ப அவங்களுக்கே வாங்கி எங்கள் ஊரில் டக்கர் வச்சிருக்கிறவன், கார் வச்சிருக்கிறவனும் பார்த்தீங்கன்னா இந்த 1000 ரூபா வாங்குறாங்க. பட் ஆனால் ஒரு அடித்தட்டு மக்கள், உண்மையிலே எங்களை விட கஷ்டப்படுற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அது சரியில்லை, இது சரியில்லை, பேங்க் அக்கௌண்ட் நம்பர் சரியில்லை, அது இணைக்கல இணைக்கலன்னு அந்த டைமில் விட்டனால அவங்களுக்கு இது வரைக்குமே வரலை. பட் ஆனால் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டம் இருக்குது, நீங்கள் அதில் போய் விண்ணப்பிங்க, நாங்கள் உடனே கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. பட் எங்கள் அம்மாவும் விண்ணப்பிச்சு 2 மாதம் ஆச்சு. நான் வந்து மற்றவங்கள சொல்லலை, எங்கள் அம்மா வச்சு சொல்கிறேன். ஏன்னா அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதாக இருக்கும். மற்றவங்கள பற்றி சொன்னால் அவங்களுக்கு இப்படி நடந்துச்சு அப்படி நடந்துச்சுன்னா ஏற்றுக்க மாட்டீங்க. எங்கள் அம்மாக்கே சொல்கிறேன், போய் பண்ணாங்க. இது வரைக்கும் அதை பற்றின எந்த ஒரு முன்னேற்றமோ எந்த ஒரு நடவடிக்கையோ இது வரைக்கும் எடுக்கலை. இது உண்மை, சரிங்களா? நான் வந்து இவங்க மேலே இப்படி பழி சுமத்தணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மகளிர் உரிமை தொகை கீழ்த்தனமாக கேவலப்படுத்துங்கிற எண்ணமும் எனக்கு கிடையாது. இது ஒரு நல்ல சட்டம் தான். அடிப்பக்க மகளுக்கு ஒரு 1000 ரூபாங்கிறது ஒரு பேக்கிங் சப்போர்ட்டாக இருக்கும். அது வாங்குறவங்களுக்கு தெரியும், என்னப்பா 1000 ரூபாயில என்ன ஆயிர போகுதுன்னா, கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு 2 வேளை சாப்பிட்றவங்களுக்கு அது கண்டிப்பாக 1000 ரூபாங்கிறது பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நான் நம்புகிறேன். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தகுதி இல்லாதவங்களுக்கே 1000 ரூபாய் கிடைக்கிது. பட் தகுதி உள்ளவங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கல. அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? அவங்க டிஎம்கேக்கு ஓட்டு போடுவாங்களா இந்த வருஷம் 2026? இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட ஸ்டைலில் நீங்கள் விண்ணப்பிங்கன்னா ஓட்டு போடுறோங்கிறாங்க. அப்போ இந்த கடந்த 3 வருஷமாக வாங்கிக்கிட்டு இருந்தாங்கல்ல வசதி படைத்த பெண்கள், அவங்களே வாங்கவும் தகுதி இல்லாத பெண்கள், தகுதி உள்ள பெண்கள் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்க நினைப்பாங்கல்ல கண்டிப்பாக. எங்கள் அம்மா கண்டிப்பாக நினச்சாங்க, அதனால நான் சொல்கிறேன். அவன் 3 வருஷம் வாங்கிட்டான், எனக்கு இப்போ 6 மாதம் கொடுத்துட்டு திரும்பி ஓட்டு போடணும்னா எப்படி போட முடியும்? அவங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? எங்கள் அம்மா என்ன சொல்கிறா, அடுத்து வேணவே வேணாம், இது வேணவே வேணாம், எதுக்கு நான் 2-3 வாட்டி அலைஞ்சிட்டேன், எட்டயபுரம்னு இருக்காங்க தாலுகா ஆஃபீஸுக்கு, நாங்கள் தாலுகா ஆஃபீஸ் போய் அலைஞ்சிட்டேன், இந்த உங்களோட ஸ்டாலின் திட்டம் முகாமுக்கும் அலைஞ்சிட்டேன், இதுக்கு மேலே நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் அம்மா. வெறுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி வேணாம், நமக்கு இல்லைனா இல்லை, அவ்வளோதான், 3 வருஷம் வராது, இந்த 6 மாதத்துல வந்துட போதா? அது உண்மை தானே. எல்லாருக்கும் அப்படி தானே ஒரு மனநிலை இருக்கும். அவங்க எவ்வளோ தான் தாலுகா ஆஃபீஸ் இதுக்காக வேலையை அலைவாங்க. ஒரு நாள் வேலை இல்லைன்னா அவங்க பொழப்பு நாறிடும் பட்சத்தில் இதுக்காக இந்த 1000 ரூபாய்க்காக மெனக்கெட்டு அலைஞ்சு அது கிடைக்காதுங்கிற பட்சத்தில் எவ்வளோ கொடுமையானதாக இருக்கும். ஸோ அதனால் இந்த அடித்தட்டு மக்கள், இந்த அடித்தட்டு ஆஃபீஸர்ஸை நான் குறை சொல்ல விரும்பலை. இந்த விஏஓ, இந்த ஆஃபீஸ் ஜூனியர் அசிஸ்டன்ட், இந்த இவங்கள மாதிரி இருக்கிறவங்க, யூனியன் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்கலாம் குறை சொல்ல விரும்பலை. பட் இருந்தாலும் கொஞ்சம் நேர்மையோடனும் கொஞ்சம் ஒரு அனுசரணையோடு இருந்தாங்கன்னா எல்லாத்துக்கும் கிடைக்க வேண்டிய கிடைக்கும், இந்த கவர்மெண்ட்டுக்கும் நல்ல பேர் கிடைக்கும். அதனால சொல்கிறேன். இப்போ என்னால் இதனால் என்ன ஆக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே சொல்கிறாங்க இன்னும் 30 லட்சம் பெண்களுக்கு தகுதியுள்ள பெண்களுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்களுக்குலாம் இப்போ அவங்களோட நினப்பு என்னவாக இருக்கும்? அவங்க வந்து அகெயின்ஸ்ட் டிஎம்கேவாக தான் நம்ம வருவாங்க. அவங்க காலங்காலமாக டிஎம்கே ஓட்டு போட்டால் கூட இப்போ அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத டிஎம்கே யோசிச்சு பார்க்கணும். இது வந்து அவங்களுக்கு அவங்களா வச்சுக்கிட்ட ஆப்பா, இல்லைன்னா அதிகாரிகள் வைக்கிற ஆப்பா அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஒரு விஷயங்கள் செய்யணும்னா அது தெளிவாக செஞ்சால் நல்லாயிருக்கும். தெரியாத பட்சத்தில் இந்த மகளிர் உரிமை தொகைற மாதிரி ஃபெயிலியர் மாடல்னு சொல்ல மாட்டேன், மக்களோட ஒரு எதிர்ப்பையும் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து அவங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை அளிக்குது, அதனால சொல்கிறேன். இது வந்து இந்த அரசியலில் இந்த அந்த கவர்மெண்ட் மிஷினரியில் இருக்கக்கூடிய சில சில பல ஓட்டைகள்னால கடைசியில் இருக்கிற கீழ்த்தட்டு மக்களை இது நேரடியாக பாதிக்குது. இது மேலே இருக்கிறவங்களுக்கு தெரியுதா அப்படிங்கிறது தெரியல. கண்டிப்பாக அவங்களுக்கும் தெரியும் நம்புகிறேன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மகளிர் உரிமை தொகை குறித்து உங்களோட கருத்து என்னங்கிறத ரேஷன் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. தயவுசெய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.